Europe செர்பியாவில் ConstructionWork பார்த்துட்ருக்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான் மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா பெல்கிரேடில் உள்ள ஜென்ஸ்லிகா அப்படின்ற பகுதிக்கு வந்திருக்கோம். அவர்கிட்டருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கான ரெக்யூர்மெண்ட் என்ன இருக்குது, அதுக்கான ஜாப் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அப்லோட் பண்ண போகிறேன். வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் SerbiaTamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
உங்களை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்னதாக ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க பிரதர்.
ஓகே, நான் தமிழ்நாடு, இந்தியாவில் தமிழ்நாடு வேளாங்கண்ணியில் இருக்கேன். நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்கு. இங்கே செர்பியாவுக்கு வந்து ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆகிட்டு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்டீல் ஃபிட்டராக ஐநூற்றம்பது யூரோவுக்கு சம்பளம் வந்தேன். இப்போ ஐம்பது யூரோ ஏற்றி அறநூறு யூரோ கொடுக்குறாங்க. ஃபுட்டு வந்து கம்பெனி ஃபுட்டு, அக்கமடேஷனும் கம்பெனி அக்கமடேஷனு. ஒர்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூலிங் கிளைமேட்லாம் கூலிங்கான கிளைமேட் தான். ஒர்க்கு ஒன்றும் அந்த மாதிரி ஒன்றும் ரொம்ப ஹார்டெல்லாம் கிடையாது. எல்லாமே நார்மல் ஒர்க்கு தான். நம்ம ஊரை விட கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஒர்க்கு பத்து hour duty, one hour lunch time. மொத்தம் கொஞ்சம் கூலிங் பிரதேசம் தான், கூலிங் அதிகமாக இருக்கும். இப்போ ச கூலிங் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஓகே பிரதர், நீங்கள் ஒன்றரை வருஷமாக இங்கே வந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க. என்ன மாதிரியான ஜாப் பார்த்துட்ருக்கீங்க? இங்கே யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர்.
ஜாப்பு ஆக்சுவலி நான் வந்து ஸ்டீல் ஒர்க்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கார்பெண்டர் ஒர்க்கும் பார்க்கணும். நமக்கு ஆல்ரெடி இந்தியாவில் ரெண்டு வேலையும் பார்த்து நம்ம தான் இங்கே எல்லாமே தெரியும். அதே டீட்டெயில் தான் பார்க்கணும். மற்றபடி வேக்கன்சிலாம் நிறையா இருக்குது. கேட்டகரி இன்ஜினியரு, சூப்பர்வைசரு, அவங்களுக்கெல்லாம் நல்ல சேல்ரி.
ஓகேங்க பிரதர். இப்போ ஒரு சூப்பர்வைசராக ஒரு மேஸ்திரியாக இங்கே வரும்போது என்ன மாதிரியான சம்பளம் கிடைக்கும்? ஒரு லேபர் கேட்டகரியில் வரும்போது என்ன மாதிரியான சம்பளம் கிடைக்கும்? அதே மாதிரி ஒரு ஒர்க்கு தெரிஞ்சு வரும்போது என்ன மாதிரியான சம்பளம் இங்கே ஒதுக்கீடு பண்ணுவாங்க பிரதர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில்?
நான் ஆல்ரெடி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸு கல்ஃபில் பத்து பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் இன்டர்வியூ அடித்து வந்தேன் ஐநூற்றம்பது யூரோவுக்கு. இப்போ வந்து என்னுடைய ஒர்க்கை பார்த்துட்டு ஐம்பது யூரோ ஏற்றி கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு இருபது யூரோ சம்பளம் ஏற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க அந்த வருஷம் முடிஞ்சோடனே. மற்றபடி ஹெல்ப்பருக்கு வந்து ஐநூறு யூரோ தான். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸும் இங்கே நம்ம வேலை பார்க்குறத பொறுத்து இருக்குது.
இன்ஜினியரிங்லாம் எடுப்பாங்களா? இன்ஜினியர் கேட்டகரி, சிவில் டிபார்ட்மெண்ட் அந்த கேட்டகரியில் எடுப்பாங்களா டேரெக்டாக இங்கே?
எடுப்பாங்க. மேக்ஸிமம் பெரிய பெரிய கம்பெனிலாம் எடுப்பாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் சின்ன கம்பெனி, ஒரு ஐம்பது பேர் தான் வேலை பார்க்குறோம். பெரிய பெரிய construction job, building work, tower, bridge line, அந்தமாரி ஒர்க்கெல்லாம் இன்ஜினியர் சூப்பர்வைசர்லாம் நிறையா எடுப்பாங்க.
செர்பியா செர்பியாவை பொறுத்த வரைக்கும் டெவலப் ஆகிட்டு இருக்க கண்ட்ரி. இதில் ConstructionWork நிறைய ரெக்யூர்மெண்ட் வரும். அந்த ரெக்யூர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரி வைஸ் வந்து பிரித்து கொடுப்பாங்க. அதாவது இன்ஜினியர் போஸ்டிங் இருக்கும், அதுக்கப்புறமேலு வந்து லேபர் கேட்டகரி இருக்கும், அதுக்கப்புறமேலு வந்து அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் நம்ம நம்ம பிரதர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டகரியில் சிக்ஸ் ஹண்ட்ரட் யூரோக்கு ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. பிரதர், நீங்கள் வந்து இந்தியாவில் எந்த ஏஜென்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்க? அந்த டீட்டெயில்ஸ் பற்றி கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர்.
நான் வந்து திருச்சியில் அட்டன் பண்ணேன். திருச்சியில் தில்லை நகரில் ஏபிஎஸ் ட்ராவல்ஸ்னு சொல்லி அந்த ட்ராவல்ஸில் அட்டன் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். கிட்டத்தட்ட கொஞ்சம் விசா வர்றதுக்கு ஒன் இயர் ஆயிடுச்சு. ஆறு மாதத்துலேயே வரும். என்னுடைய டைம் என்னன்னு தெரியல, லேட் ஆயிடுச்சு. ஆனால் கரெக்டாக வந்துடுச்சு. அமௌண்ட்டு கட்டினது கொஞ்சம் கம்மி தான்.
எவ்வளோ அமௌண்ட் கட்டி ப்ரோ செர்பியாவுக்குள்ளார வந்தீங்க?
ரெண்டு லட்சம் கட்டணும். பாக்கி மற்ற ஏஜென்ட் திருச்சி மதுரையில எல்லாம் ரெண்டரை வாங்குறாங்க. நான் ஒன்று எண்பது தான் கட்டினேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, எனக்கு வேறு நாட்டு விசாவும் இருந்தது. அதனால் எனக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க.
சூப்பர் பிரதர், செர்பியாவுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கட்டி வந்திருக்காரு. அது போக ஃப்ளைட் டிக்கெட் எவ்வளோ பிரதர் எக்ஸ்பென்சிவ் பண்ணீங்க?
எல்லாமே டோட்டல் கம்ப்ளீட்.
சூப்பர் பிரதர். அதாவது பாருங்க நண்பா, நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன், இன்க்ளூடிங் ஃப்ளைட் டிக்கெட்டு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு செர்பியாக்குள்ளார வந்திருக்காரு. நானே ரெண்டரை லட்ச ரூபா கட்டி வந்திருக்கேன், எனக்கும் கம்மியாக வந்து கட்டி வந்திருக்காரு. பரவாயில்ல brother, great brother.
Okay
Sir, நீங்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ணிருக்கீங்க. சம்மர் டைம், வின்டர் டைம் ரெண்டையுமே நீங்கள் இங்கே ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சம்மர் டைம் மைனஸ் பத்து இல்லை பதினஞ்சு வரைக்கும் இங்கே போகும். அந்த டைமில் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? ஒர்க் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்கள் வந்து ஃபீல்டு அவுட்டரில் ஒர்க் பண்ணுற ஆள். அதை பற்றி நம்ம சப்ஸ்கிரைப் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுங்க பிரதர்.
ஓகே, நம்ம அவுட்டிங் தான் வேலை. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குனாலே அவுட்டிங் வேலை தான், பில்டிங் உள்ளே எல்லாம் கிடையாது. கொஞ்சம் கூலிங் டயத்தில் நம்ம ஒர்க் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தகுந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே கம்பெனி ப்ரொவைட் பண்ணுவாங்க. சம்மர் சீசனும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஊர் மாதிரி கொஞ்சம் நார்மலாக தான் வெயில் இருக்கும், அதிகம்லாம் இருக்காது.
ஓகேங்க பிரதர். அதாவது அதுக்கான ட்ரெஸ்ஸு எல்லாமே நம்ம இந்தியாவிலேருந்து பை பண்ணிட்டு வர தேவையில்ல, கம்பெனியை வந்து ப்ரொவைட் பண்ணிடணும்னு நம்ம நண்பர் சொல்கிறாரு. அதனால் நீங்கள் எல்லாத்துக்குமே தைரியமாக வாங்க. ஏஜென்சி டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், ஏன்னா ரொம்ப கம்மியாக ப்ரொவைட் பண்ணுறாரு. பிரதர், அந்த ஏஜென்சி மூலமாக வேறு யாராவது வந்திருக்காங்களா?
நான் ஒரு ஆள் வந்திருக்கேன், மற்ற கேரளாவில் வந்திருக்காங்க.
பிரதர், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு அது இன்க்ளூடிங் டிக்கெட்டோட வந்திருக்கீங்க. அந்த ஏஜென்சியை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு டீட்டெயிலாக சொல்லுங்கள் பிரதர்.
அந்த ஏஜென்சி நல்ல ஏஜென்சி தான். தில்லை நகர் திருச்சியில் இருக்குது ஏபிஎஸ். ஆனால் இப்போ அந்த ஏஜென்சி ரன் ஆகுது இல்லை. மறுபடியும் என்னோடய ஃப்ரெண்டே வர்றதுக்கு கான்டாக்ட் பண்ணேன், அந்த ஏஜென்சி க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்தது ஒன்று எண்பது தான் கட்டி வந்தேன் இங்கே. அந்த ட்ராவல்ஸ் ஏஜென்சி வந்து இப்போ ஓரளவு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, மறுபடியும் கான்டாக்டில் இல்லை.
ஓகே பிரதர், ஒரு நல்ல ஏஜென்சி நல்ல கம்மியான பட்ஜெட்டுக்கு செர்பியாவுக்கு மூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஏஜென்சி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் திருச்சியில் இருந்தீங்கன்னா அந்த தில்லை நகரில் அந்த ஏபிஎஸ் டிராவல்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கான்றதை பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பத்து மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க. ஃபுட்டு வந்து எப்படி பிரதர், நீங்களே சமைச்சு சாப்பிட்றீங்களா இல்லை கம்பெனி ப்ரொவைட் பண்ணுதா?
கம்பெனி ப்ரொவைட் பண்ணுவாங்க.
காலையில் மார்னிங் டைம் வந்து பதினோரு மணிக்கு வரும் ஃபுட்டு, ஈவினிங் ஆறு மணிக்கு வரும். மற்றபடி இங்கே செர்பியா பொறுத்தளவுக்கு டூ டைம் தான் லஞ்ச். நம்ம இந்தியா மாதிரி த்ரீ டைம் கிடையாது, டூ டைம் தான். ரூமுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் கொஞ்சம் நம்ம பைசா போட்டு ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம்.
அப்போ என்ன ரெண்டு நேரம் வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரூம் ஸ்டே ஃப்ரீ தானேங்க பிரதர்?
ஃப்ரீ தான், ரூமு ஃப்ரீ தான்.
ஓகே, அது போக வந்து அறுநூறு யூரோ சம்பளம் கொடுக்குறாங்க. நீங்கள் ConstructionWork பேசிக்காக நீங்கள் வரீங்கன்னா உங்களுக்கு அறுநூறு யூரோ சம்பளம். நம்ம ஊர் காசு கன்வெர்ட் பண்ணும்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் யூரோ வந்து சிக்ஸ்டி தௌசண்டாக கன்வெர்ட் ஆகி வரும். பிரதர், தினாரில் கொடுக்குறாங்களா யூரோவில் கொடுக்குறாங்களா?
எனக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை சம்பளம் தினாரில் தான் கொடுக்குறாங்க, கவரில் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம அக்கௌண்ட் வந்து நம்ம டிஆர்சி கார்டு அப்ளை பண்ண பிறகு நம்ம அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணிவிட்டு அக்கௌண்ட்லேருந்து டெபாசிட் பண்ணி இந்தியாவுக்கு அனுப்ப வேண்டியதான்.
ஓகேங்க பிரதர். இப்போ நீங்கள் அக்கௌண்ட் யூஸ் பண்ணாத டைமு, அக்கௌண்ட் உங்களுக்கு கம்பெனி ஓப்பன் பண்ணி தராத டைமு, நீங்கள் எப்படி இந்தியாவுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் வெஸ்டர்னில் தான் அனுப்பிட்டு இருந்தேன். அதில் சர்வீஸ் சார்ஜ் நாலாயிரம் தினார், மூவாயிரம் தினார் இப்படி கட் ஆகும். சரியாக இந்தியாவுக்கு பணம் போகாது. ரேட்டு பேங்க் ரேட்டும் கம்மியாக போகும். இது என்னுடைய அக்கௌண்ட்டு இப்போ கம்பெனி ஓப்பன் பண்ணி கொடுக்கல, எனக்கு டிஆர்சி ஓப்பன் பண்ணி என்னுடைய பர்சனலாக நான் ஓப்பன் பண்ணேன்.
Super brother. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாமல் வெஸ்டர்ன் யூனியனில் அதிகமான சர்வீஸ் சார்ஜ் கொடுத்தா மூவ் பண்ணிருக்காங்க. நீங்கள் பேங்க்கில் எப்படி போய் அப்ரோச் பண்ணீங்க? என்ன டாக்குமெண்ட்லாம் ச சரண்டர் பண்ணீங்க? ஒரு சில கம்பெனியில எல்லாம் பேங்க் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணி தருவாங்க. ஆனால் பிரதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் கழிச்சு இண்டிவிஜுவலாக அவரே ஓப்பன் பண்ணிட்டாரு. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் நான் நிறைய பேர்ட்ட கேள்விப்பட்டிருக்கேன், பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணாமல் இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் யூனியனில் தான் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. வெஸ்டர்ன் யூனியனில் நீங்கள் அனுப்பும் போது நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் சர்வீஸ் சார்ஜ், அதாவது இந்த ஊர் தினாருக்கு சர்வீஸ் சார்ஜ் வாங்குவாங்க. அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிருங்க. நண்பர் சொல்கிறாரு பாருங்க, அவரே இண்டிவிஜுவலாக டிஆர்சி கார்டு வச்சு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காராமா. பிரதர், நீங்கள் என்ன என்ன பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க? இப்போ டிஆர்சி கார்டு வேற என்னென்ன டாக்குமெண்ட் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இங்கே தேவைப்படுது?
இங்கே உள்ள ரெசிடென்சி ப்ரூஃப் வேணும். நம்ம எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அது வேணும். ரெசிடென்சி ப்ரூஃப், எந்த இடத்துல தங்கியிருக்கோம், ஸ்பா நமக்கு ஸ்பான்சர் யார், சர்பியாவோட ஸ்பான்சர் யார் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு. டிஆர்சி கார்டு ஒரிஜினல் தேவையில்லை, அந்த ஃபோட்டோ காப்பி இருந்தால் போதும். நம்ம பாஸ்போர்ட்டு, மெயின் பாஸ்போர்ட் தான், ஒரிஜினல் பாஸ்போர்ட் வேணும்.
நண்பா, நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் இண்டிவிஜுவலாக ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுக்கு தேவைப்படுற டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஆர்சி கார்டு, அதோட காப்பி இருந்தாலே போதுமாமா. அதுக்கப்புறம் place of registration of stay, இந்த மூணு டாக்குமெண்ட்டை வச்சுட்டு நீங்கள் பேங்க்கு போனீங்கன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னோட சஜஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓடிபி பேங்க் ஓப்பன் பண்ணுங்கள். அது மூலமாக தான் நம்ம இந்தியாவுக்கு பேசன் மூலமாக அனுப்பலாம். நான் வந்து ப்ரோ கிரெடிட் அக்கௌ என்னோட கம்பெனி ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க, அதுலேருந்து பேசனில் அனுப்ப முடியல. அதனால் ஃப்ரெண்டோட அக்கௌண்ட்டை தான் போட்டு நான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். அதனால் பெஸ்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா ஓடிபி. அதுலேருந்து நம்ம பேசனில் அனுப்பும்போது நம்ம ஜீரோ பர்சன்டேஜ் ஆஃப் சர்வீஸ் சார்ஜில் இந்தியாவுக்கு அனுப்பலாம்.
எஜுகேஷன்
நீங்கள் ரஃபீசன் பேங்க். ஓகே, இந்த பேங்க் மூலமாக இது பண்ணிக்கோங்க. நீங்கள் பேசுறதுல தான் அனுப்புறீங்களா?
பேசுறது தான்.
ஓகே, இந்த பேங்க் வந்து அக்செப்ட் ஆகுது. ஆனால் ப்ரோ கிரெடிட் வந்து கனெக்ட் ஓகே ஜீரோ பர்சன்டேஜில் வந்து நீங்கள் இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்ருக்கீங்க.
ஒரு பைசா தேவை.
Super brother. ஆனால் ப்ரோ கிரெடிட் வந்து அதில் கனெக்ட் பண்ண முடியாது நண்பா. பேசன் வந்து கனெக்ட் ஆகாது. அந்த ரஃபின்ஸ் பேங்க்கு, அப்படி இல்லைன்னா ஓடிபி பேங்க், இந்த ரெண்டு பேங்க் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு அந்த யூரோவை கொடுத்தாங்கன்னா அந்த யூரோ வந்து நீங்கள் பேங்க்ல டெபாசிட் பண்ணி இந்தியாவுக்கு அனுப்புங்க. ஏன்னா நூறு யூரோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூறுரூவாயை நீங்கள் இந்தியாவுக்கு அனுப்பிச்சிடலாம். தினாரா கொடுக்கும்போது உங்களுக்கு வேல்யூ கம்மியாகும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் யூரோவை வந்து பேங்க்ல டெபாசிட் பண்ணி இந்தியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க நண்பா. பிரதர், ConstructionWork நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே வந்து செர்பியாவில் உங்களுக்கு வாரத்துக்கு எத்தனை நாள் வேலை, எத்தனை நாள் லீவ் கொடுக்குறாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லிருங்க பிரதர்.
ஏன் நம்முடைய அக்ரிமெண்ட்டில் இங்கே செர்பியாவுக்கு வந்தது வந்து ம ஒரு மந்த்துக்கு ஃபோர் சண்டே லீவ். ஃபோர் சண்டேவில் ரெண்டு சண்டே போனோம்னா ஓவர் டைம் அந்த பைசா கம்பெனி கொடுத்துருவாங்க. டபுள் டபுள் பைசா.
ஒர்க்கிங் ஹவர்ஸுங்க பிரதர்?
ஒர்க்கிங் ஹவர்ஸு கம்பல்சரி பத்து பத்து ஹவர், சண்டே பத்து ஹவர், அதுக்குள்ளே டபுள் அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே பிரதர், அதாவது எட்டு மணி நேரம் கிடையாது, பத்து மணி நேரம் வேலை பார்க்கணும். ஓகே, அதுக்கு மேலே ஓவர் டைம் இருக்குமா?
அதுக்கு மேலே சம்டைம் இருக்கும், சம்டைம் இருக்காது. இந்த வின்டர் சீசன் ஆரம்பிச்சுன்னா ஓவர் டைம் இருக்காது.
ஓகே பிரதர். நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூரோப் செர்பியாவுக்கு கன்ஸ் பண்ணிருங்க. அவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூரோப் செர்பியாவுக்கு ConstructionWork வராங்கன்னு தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க மறக்காம. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய் நண்பா, டேக் கேர். பிரதர் கொடுத்துருக்க கேண்டீன் பாருங்க. எவ்வளோ பேர் ஸ்டே பண்ணியிருக்காங்க இங்கே?
நம்ம இந்தியன் ஆள் ஒரு பதினஞ்சு பேர் இருக்கோம்.
பதினஞ்சு பேர். ஓகே, உங்கள் ரூம் பார்த்துடலாமா?
இது கிச்சன்.
ஆ ஆ. ஓஹோ,
கிச்சன்.
ஓ chef, thank you so much.
Most welcome. Happy Diwali.
Happy Deepavali, happy Deepavali.
அவங்க அவங்களெல்லாம் எடுக்க முடியாது.
ம் ம் பரவாயில்ல, ConstructionWork பண்ணுறவங்களும் இவ்வளோ சூப்பராக இடம் கொடுத்துருக்காங்க.
Super super. ஓ, கீழே ஒரு ஆள், மேலே ஒரு ஆள்.
ம்
ஃப்ரிட்ஜா?
ம்
ம் ம் சூப்பர். இது வேற ஒருத்தவங்க ரூம்.
அது நாலு ரூம், அது நாலு பேர்.
ஓகே.